Marakkanam police station sir.
Hello
Sir வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ
சார் வணக்கம், மரக்காணம் போலீஸ் ஸ்டேஷன் சார்.
sir வணக்கம் சார். எஸ்ஐ இருக்காருங்களா?
சார் யாருங்க?
எஸ்ஐ இருக்காருங்களா?
எந்த எஸ்ஐங்க சார் வேணும்? நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? யார் பேசுகிறீங்க சார்?
சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம். தமிழ்நாடு பறையர் நல சங்கம் தலைவர் காலா தங்கராசு பறையர் பேசுகிறேன்.
தமிழ்நாடு
பறையர் நல சங்கம் தலைவர் பேசுகிறேன் மேடம்.
தமிழ்நாடுன்னு புரியுது, தலைவர்னு புரியுது, இடையில மட்டும் புரிய மாட்டேங்குது.
தமிழ்நாடு பறையர் நலச்சங்கம்
சொல்லுங்க சார். எஸ்ஐ வந்து எந்த எஸ்ஐ கேட்குறீங்க? எஸ்ஐ இங்கே 4-5 பேர் இருக்கிறாங்க.
மெயின் எஸ்ஐ யாரு? இன்சார்ஜ் யாரு ஸ்டேஷனுக்கு?
இன்சார்ஜ் இன்ஸ்பெக்டர் இன்சார்ஜ் இருக்காருங்க சார்.
யாருங்க?
பேர் பாபு.
இன்ஸ்பெக்டர் பாபுங்களா? ஒன்றும் இல்லை மேடம், நம்ம நடுக்குப்பம் இருக்குல்ல,
ஆமாங்க சார். ஆ ஆமாங்க சார்.
போராட்டம் பண்ணுறாங்க. இவங்க ஏன் காவல்துறை வந்து ஒன்று விலக்கி விடணும், ஏன் போய் அடிக்கிறாங்க?
யார் யார் இருக்காங்க சார்? தெரியலீங்களே சார்.
நடுக்குப்பம் போராட்டம் தெரியாதுங்களா?
அது தெரியும், அங்கே பிரச்சனை நடக்கிறது தெரியும் சார்.
காவல்துறை தான் மேடம் அடிச்சிச்சு, வீடியோ ஃபுல்லாக இருக்கு. இல்லை காவல்துறை யார் அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு?
சரிங்க சார். யாரும் அடிக்கலாம் அடிக்கலாம்னு
யார் எஸ்பி ரைட்ஸ் கொடுத்தாரா இல்லை டிஎஸ்பி கொடுத்தாரா?
சார். நீங்கள் வந்து ஃபோன் ஸ்டேஷன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, டீட்டெயிலு என்கிட்ட கேட்குறீங்க.
ம்
நீங்கள் வந்து நேரில் வந்து ஆஃபீஸரை பார்த்து கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
பார்க்கலாம் மேடம். ஆஃபீஸர் நம்பர் சொல்லுங்கள், ஆஃபீஸர்கிட்ட கூட பேசுகிறோம். எங்களுக்கு என்ன இதுவா?
என்னங்க சார்?
இன்ஸ்பெக்டர் நம்பர் சொல்லுங்கள் மேடம்.
வாங்க சார், ஸ்டேஷன் வாங்க சார், நேரில் வாங்க சார், நேரில் வாங்க சார். ஏங்க சார் நீங்கள் ஃபோனில் சில விஷயங்கள்லாம் ஃபோனில் பேச முடியாது சார், நேரில் பார்த்து பேசினா அது நல்லாயிருக்கும்.
வரேன் மேடம். சரி, இன்ஸ்பெக்டர் இருந்தால் இன்ஸ்பெக்டர் கொடுங்க.
வாங்க சார். இல்லைங்க சார், சார் ரவுண்ட்ஸ் போயிருக்காருங்க சார். ஒரு நிமிஷம்
இல்லை காவல்துறை யார் மேடம் அடிக்கிறதுக்கு யார் மேடம் ரைட்ஸ் கொடுக்குறத?
சார். அதுதாங்க சார், நீங்கள் வந்து அதிகாரிகிட்ட தாங்க சார் பேசணும். என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்னங்க சார் சொல்ல முடியும்?
அவன் ஜாதி வெறி பிடிச்சவனா இருப்பான் பொழுது உங்க இன்ஸ்பெக்டரை. அவனை காக்கி சட்டையை கைட்டி வைக்க சொல்லுங்க அவனை.
சார் தேவையில்லாமல் பேசாதீங்க சார், தேவையில்லாமல் பேசாதீங்க.
அதான் மேடம், அவன் சாதி வெறி பிடிச்சவனாங்கிறான் அவன். அவனை வந்து டியூட்டி
அதாங்க சார், தேவையில்லாமல் பேசாதீங்க சார். ஏங்க சார் தேவையில்லாமல் பேசுகிறீங்க?
மேடம், அவன் நம்பர் கொடுங்கன்னா கொடுங்க, நாங்கள் பேச போகிறோம். ஆஃப்டர் இன்ஸ்பெக்டர் தானே அவன்.
அதுக்கு ஏங்க சார் நீங்கள், அதுக்கு ஏங்க சார் நீங்கள் வந்து அனாவசியமாக பேசுகிறீங்க?
எப்படி மேடம் அடிக்கலாம்? நான் அக்யூஸ்டுங்களா?
ஆ இல்லைங்க சார், அதுக்கு சொல்ல, நீங்கள் ஏன் அதுக்கு அனாவசியமாக ஏங்க சார் பேசுகிறீங்க
கஞ்சா வியாபாரிகளை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறான். திருவண்ணாமலை அதான் மேடம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் டியூட்டியில் இருந்த ஒரு இன்ஸ்பெக்டர் அடிச்சா ஒரு திமுக நிர்வாகி. என்ன பிடிங்கிச்சு உங்க காவல்துறை?
சார்? ஏங்க சார்?
அவனுக்கு என்ன மேடம் அறிவு? அது அதிகாரியா அவன்? எப்படி ஒரு ப்ரொடக்ஷன் போய் அடிக்கலாமா அவன்?
சார் யாரோ ஒரு சார் ஃபோனில் பேசுகிறாரு.
அதான் மேடம், வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு அனுப்புங்க.
ஹலோ ஹலோ சார் சொல்லுங்கள் சார், எஸ்ஐ பேசுகிறேன், சொல்லுங்கள் சார்.
ஹலோ சார், இன்ஸ்பெக்டர் இருக்காருங்களா? நடுக்குப்பத்தில் எப்படி போய் தடியடி நடத்துவீங்க?
என்ன சார்? எதுங்க சார்?
தடியடி நடுக்குப்பத்தில் எப்படி போய் நடத்துவீங்க நீங்க?
தடியடியா?
ஆமாம், நடுக்குப்பத்தில்
தடியடி வீடியோ ஃபுட்டேஜ் வச்சுருக்கீங்களா? தடியடி நடந்தது இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க நீங்கள்.
நான் வச்சிருக்கிறேன். ஆமாம், வீடு வீடாக போய் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, வீடு வீடாக ஓடுறதுக்கு உங்களுக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தான்? யார் நீங்கள்?
ஆ சார் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
உங்கள் டியூட்டின்னா?
நீங்கள் பாட்டு அங்கேருந்து பேசக்கூடாது.
ம்,
உங்ககிட்ட ரெக்கார்டு இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, நான் பேசுகிறேன். நான் எடுத்து பேசுகிறேன்.
அதுதான் சார், உங்கள் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லுங்க.
நீங்கள் ரெக்கார்டு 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 உங்ககிட்ட நீங்கள் ரெக்கார்டு இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க.
உங்கள் இன்ஸ்பெக்டர் எவன் ரைட்ஸ் கொடுத்தான்னு கேளுங்க.
இன்ஸ்பெக்டர் அடித்து ரெக்கார்டு வச்சுருந்தா எடுத்துகிட்டு வாங்க.
இன்ஸ்பெக்டர் அடிக்கல,
ஏங்க இன்ஸ்பெக்டர் அடித்தா இருந்த ரெக்கார்டு இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, நான் பேசுகிறேங்க, எடுத்துகிட்டு வாங்க.
இன்ஸ்பெக்டர் உத்தரவு பேர்ல காவல் பணியாளர் யார் யார் போனாங்களோ அவங்க தான் அடிச்சிருக்காங்க.
யாரும் அடிக்கலைங்க, யாரும் யாரையும் அடிக்கல. உங்ககிட்ட வீடியோ இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க.
வீடியோ தான் இருக்கே பிரதர்.
அதான் இருந்தாலும் எடுத்துகிட்டு வாங்க.
எப்படி அடிக்கலாம் உங்களுக்கு?
ஃபோனில் வந்து ஏங்க நான் என்ன கேட்குறேன், ஃபஸ்ட்டு அடித்ததுக்கு ஆதாரம் இருந்தால் நான் சொல்கிறத கேளுங்க.
இல்லை, உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? ஒரு போராட்டம்னா விலக்கி விடணும். ம்,
வீம்புக்குன்னு பேசக்கூடாது, நான் சொல்கிறத கேளுங்க. அடித்த வீடியோ இருந்தால் நீங்கள் எடுத்துட்டு நேராக சேர்த்துட்டு வாங்க.
வச்சிருக்கிறேன் சார். இப்போ உடனே என்னால் வர முடியாதனால தான் கால் பண்ணி கேட்குறேன்.
வச்சிருந்தா எடுத்துகிட்டு வாங்க. ஏங்க எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க.
உங்கள் இன்ஸ்பெக்டரு சாதி வெறி விட்டு போக சொல்லுங்க அவனை. இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில். Hello hello
sir ஒரு நிமிஷம் லைனில் சொல்லுங்க sir.
hello sir, Villupuram SP office நம்பருங்களா?
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார். நீங்கள்?
சார்கிட்ட கொஞ்சம் பேசணும் சார்.
இல்லை சார், ஆஃபீஸ் நம்பர் சார். சொல்லுங்கள் சார். என்ன சார்?
ஆஃபீஸ் கிட்ட அவர் ஐயா நம்பர் என்னங்க சார்?
நீங்கள் சார்?
நான் தமிழ்நாடு பறையர் நல சங்கம் தலைவர் பேசுகிறேன் சார்.
புரியல. தமிழ்நாடு?
பறையர் நல சங்கம் தலைவர் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை சார், நம்ம இது இருக்குல்ல மரக்காணம்
Yes sir.
நடுக்குப்பத்தில் காவல்துறை பறையர் சமூக மக்கள் அவ்வளோ அடி அடிக்கிறாங்க.
Yes sir. சொல்கிறேன் சொல்கிறேன். அதனால தான் கொடுங்க, அவர் தான் கேட்டார் டீ. சரிங்க சார்.
அதான் போராட்டம் பண்ணுறவங்கள காவல்துறை ஏன் சார் அடிக்குது? தடியடி நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு?
சரிங்க சார். இல்லை சார், அப்போ சொல்லுங்கள் சார்.
அதனால தான் சார் அவர் எஸ்பிகிட்ட பேசலான்னு இருக்கேன் சார்.
அது சம்மந்தமாக வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க சார். வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க
அதுதான் சார், காவல்துறை அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இவருக்கு தெரியாதுங்களா இவர் எஸ்பிக்கு?
சார். அது தகவல் போயிடுச்சு சார். சார் நாலேஜுக்கு போயிடுச்சு, தகவல் போயிடுச்சு. சார் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க.
எப்போ நாங்கள் வந்து அடிச்சு நாங்கள் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா சார்? ஆ சார்,
சொல்லுங்கள் சார்.
அதுதான் சார், நாங்கள் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நடவடிக்கையா? போலீஸ்காரங்களுக்கு யார் சார் அடிக்கிறது ரைட்ஸ் கொடுத்தாங்க? ஒரு ஆர்ப்பாட்டமோ எதுனாலும் விலக்கி தான் விடணும் சார், அடிக்கக்கூடாதுல்ல.
சரிங்க சார். நீங்கள் சார் எங்கே இருந்தீங்க சார்? அப்போ ஸ்பாட்டில் இருந்தீங்களா சார்?
சென்னையில் இருக்கேன் சார். வீடியோ ஃபுல்லாக வாட்ஸ்அப்பு வலைதளங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு சார்.
சரிங்க சார்.
அதனால தான் சார் கால் பண்ணுறேன். நாளைக்கு வந்தால் பார்க்க முடியுங்களா சார்?
சரிங்க சார். நான் நடவடிக்கை
எஸ்பி சார் ஆஃபீஸில் இருப்பாருங்களா நாளைக்கு?
இருப்பாங்க சார், வந்தால் இருப்பாங்க சார். பார்க்கலாம் சார்.
ஓகே சார். அவர் பேர் என்னங்க சார், எஸ்பி பேர்?
சரி சார், பேருங்களா? அது சார் சுபாஷ், நான் கூப்பிட்றேன் சுபாஷ், வைங்க. ஒரு நிமிஷம். எஸ்பி சார் பேர் வந்து சார் தீபக் சிவாச்.
தீபக்
சிவாச்
தீபக் சிவராஜ், நார்த் இந்தியனா?
ஆமாம் சார்.
ஓகே சார், நாளைக்கு வந்து பார்க்குறேன் சார். Thanks sir.